Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ் செல்வனின் அன்பு வணக்கங்கள். இப்போ ஆவணி மாதத்திற்கு உண்டான பொது பலன்களை பார்ப்போம். கடகராசி. கடகராசியில சுக்கிரன் புதன் ரெண்டு சுப கிரகங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாமே பலனளிக்கக்கூடிய வகையில இருக்கும். அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாமே உயரக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமா இருக்கும். கடகராசிக்காரங்க இப்பதான் அஷ்டமத்து சனியை வந்து கடந்திருக்கீங்க. 2 வருஷமா வந்து ரொம்ப படாத பாடெல்லாம் படித்திருக்கும் அஷ்டமத்து சனி. இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும். இப்பதான் கொஞ்சம் வளர்ச்சியை நோக்கி பயணப்பட்டுட்டு இருப்பீங்க. சரியா? அதனால ஒன்று இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து தொல்லைகள் இல்லை. சரியா? இரண்டாம் இடத்துல வந்து உங்க இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்துலயே சூரியன் வந்து சிம்மத்திலேயே இருக்கிறதுனால தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லுவோம். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய அமைப்புகள் நல்லாவே இருக்கும். யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்றக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு நல்ல விதமா இருக்கும். வருமானம் உயரக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமாவே செயல்படுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் இடம், ராசிக்கு மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. சனியோட பார்வை இருக்கிறதுனால இளைய சகோதரம் சகோதரிகளால கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்குங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா கையாளுங்க. அதே மாதிரி முயற்சிகள், நீங்க முயற்சிகள் எடுக்கிறதுக்கே சிரமப்படுவீங்க. தைரியம் வீரிய ஸ்தானம் சொல்லுவோம். செவ்வாய் இருந்தா அது வேற மாதிரி, சனியோட பார்வை வேற இருக்கு. அதனால கொஞ்சம் நீங்க வந்து முயற்சிகள் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தடுமாறுவீங்க. சரியா? எடுக்கிற முயற்சிகளும் அந்த அளவுக்கு நீங்க நினைக்கிற அளவுக்கு பலன் கிடைக்காத மாதிரி தான் இருக்கும் இந்த காலகட்டத்துல. அதனால கொஞ்சம் பார்த்து செயல்படுங்க. அதே மாதிரி நாலாம் இடம், கடகராசிக்கு நாலாம் இடம் வந்து நல்லாவே இருக்குங்க. குரு பார்வையினால என்ன நல்லா இருக்கு அப்படின்னா, தாய் வழி உறவுகளால், தாயால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் அதெல்லாம் வந்து நல்லா இருக்கும். வீடு வாகன யோகம் அதெல்லாம் உண்டாகும். தாய் வழி உறவுகளால், தாய் மாமன்களால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக கிடைக்கும். வீடு வாகனம்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வாங்க போறீங்க. அந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல விதமா இருக்கு. அதே மாதிரி ஐந்தாம் இடம் வந்து இயல்பா இருக்கிறதுனால குழந்தைகளால வந்து நீங்க கௌரவப்படுத்தப்படுவீர்கள். குழந்தைகளை வந்து நீங்க புரிஞ்சுப்பீங்க, உங்களை வந்து குழந்தைக புரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமா செயல்படும். அதே மாதிரி ஆறாம் இடம், ஆறாம் இடத்துக்கு சனி செவ்வாய் பார்வை இருக்கு, அதோட குரு பார்வை இருக்குது. அதனால வேலைகள்ல சிறு சிறு தடைகள் வரும், குழப்பங்கள் வரும். அது வந்து அது சரியாகக்கூடிய தன்மைகள்லாம் வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால என்னடா பிரச்சனையாவே இருக்குது, பிரச்சனையாவே இருக்குது, நமக்கு மட்டும் ஏன் அப்படின்ற மாதிரி அமைப்புகள் இருக்காது. ஏன்னா குருவோட பார்வை இருக்கிறனால அந்த பிரச்சனைகள் சரியாகக்கூடிய தன்மைகள் வந்து உங்களுக்கு நல்ல விதமா இருக்கும்.
அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடம் தான் கணவன் மனைவி ஸ்தானம், கூட்டு தொழிலாளிகள் ஸ்தானம்னு சொல்லுவோம். அதை வந்து சுக்கிரனும் புதனும் ரெண்டு சுபர்கள் பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ளேயே அந்யோன்யம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி அது சரியாகக்கூடிய தன்மைகள்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே மாதிரி நண்பர்கள் வந்து உங்களை புரிஞ்சுப்பாங்க, நீங்கள் அவங்கள புரிஞ்சுப்பீங்க. கூட்டு தொழில் போட்டு லாபம் நல்ல விதமாக லாபம் பார்த்து நல்ல விதமாக லாபம் பார்க்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி உங்கள் 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. ராகு பகவான் இருக்கிறது, ராகு வந்து நல்ல நல்ல விதமாக இருக்கிறார். ஏன்னா குருவோட பார்வையில் இருக்கிறதுனால அந்த ராகு வந்து திடீர் அதிர்ஷ்டம், பண வரவு அதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்புகள்ல நல்லாவே இருக்கிறாருங்க. திடீர் அதிர்ஷ்டம், பண வரவு, மூவ் ஆகக்கூடிய, அதாவது பயணங்கள்னால அனுகூலங்கள், ஆதாயங்கள், வருமானங்கள்லாம் வந்து நிறையக்கூடிய அமைப்புகள் நல்ல விதமாகவே இருக்குதுங்க. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் வந்து தந்தை ஸ்தானம், பாக்கிய ஸ்தானம் சொல்லுவோம். அந்த ஸ்தானத்துல வந்து சனி பகவான் சஞ்சரிக்கிறதுனால தந்தையோட உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்களுக்கு நல்ல விதமா பலன் கொடுக்கும். தந்தையோட சொத்து அதெல்லாம் வரணும் அப்படின்னு இருந்தா இந்த காலகட்டத்துல அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பலன் கொடுக்காது, கொஞ்சம் தள்ளி போடுங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதே மாதிரி 10ஆம் இடம், 10ஆம் இடத்துக்கு செவ்வாயோட பார்வை மட்டும்தான் இருக்குது. தொழில்கள்லாம் வந்து நல்ல விதமாகவே போகுங்க. செவ்வாயோட 8ஆம் பார்வை வந்து அந்த அளவுக்கு வந்து சரியா, அதாவது கெடுக்காதுங்க. சரியா? அந்த 10ஆம் அதிபதியை 10ஆம் வீட்டை பார்க்கறது ஒரு நல்ல விசேஷம்தான். தொழில்கள் நல்லா போகும். ஜீவனஸ்தானம் சொல்லுவோம், தொழில் ஸ்தானம் சொல்லுவோம், கர்மஸ்தானம் சொல்லுவோம். நல்ல விதமா வந்து தொழில்கள் போய் அதனால வந்து வருமானங்கள்லாம் வரக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு நல்ல விதமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் 11ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால வர வேண்டிய லாபங்கள் வந்து 100 ரூபா வர வேண்டிய இடத்துல ஒரு 70-80 ரூபா வரும் கண்டிப்பா. ஆனா லாபங்கள் தான் இருக்கும். சரியா? குறையக்கூடிய அமைப்புகள் இருக்காது. இன்னொன்னு 12ஆம் பாவகம், 12ஆம் பாவத்துல குரு பகவான் இருக்கிறதுனால வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாடு போயிட்டு சம்பாதிக்கணும் அப்படின்னு இளைஞர்கள் நினைச்சிட்டுன்னா இந்த காலகட்டத்துல கண்டிப்பா அப்படி நினைக்கக்கூடிய கடகராசிக்காரங்க இளைஞர்கள் கண்டிப்பா வெளிநாடு போய் வரக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமா இருக்குது. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல விதமா பலன் தரக்கூடிய அற்புதமான செயல்கள்லாம் நடைபெறும். அதே மாதிரி ஓடிக்கொண்டே சுற்றி கொண்டே இருக்கிற வாகனம் ஓட்டி கொண்டு இருக்கிறதுனால லாரி, பஸ்ஸு, கார் ஓடுறவங்கெல்லாம் நல்ல விதமாக வந்து செயல்படக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டுங்க. லாபம் வந்து நல்ல விதமாகவே இருக்கும் உங்களுக்கு. அந்த அந்த அதாவது ஓடிக்கொண்டே அந்த சுற்றி கொண்டே இருக்கிற வாகன ரீதியாக லாபங்கள் வந்து நல்ல விதமாக இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக சுற்றுலா போய் வரலாம் அப்படின்னு பெரியவங்க நினைச்சிட்டு இருந்தா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் போய் வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழல்கள்லாம் நல்ல விதமாகவே இருக்கும். நம்ம இப்போ சொன்னது எல்லாமே பொது பலன்கள் தாங்க. துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே நம்ம நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.